இதனால் தான் ஒருவருக்கு திக்குவாய் ஏற்படுகிறதா? தினமும் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். மனிதர்களாகிய நமக்கு ஏதாவது ஒரு குறைபாடு வரத்தான் செய்கிறது. அந்த குறைகளை சரி செய்து முன்னேறுபவர்களே வாழ்வின் உச்ச நிலைக்கு செல்கின்றனர். நமக்குள் நாம் பல குறைகளை கண்டறிந்தாலும் சில பிரச்சனைகளை அலட்சியமாக விட்டுவிடுகிறோம். இப்படி டிசார்டர்கள் பெரிதாக மாறி நம் வாழ்வையே கேள்விக்குறியாக்கும். அப்படிப்பட்ட டிசார்டர்களில் ஒன்றுதான் ஸ்டட்டரிங் அல்லது stammering. stammering என்பது பேச்சு கோளாறு என்று அழைப்பர். ஒரு நபர் பேச முயற்சிக்கும் போது வார்த்தைகள் அல்லது சொற்றொடர்களை மீண்டும் மீண்டும் பேசுவதோ அல்லது நீண்ட நேரம் பேசும்போது பேச்சில் ஒரு இடையூறோ திக்குதலோ ஏற்படும். stammering குறைபாடு இருப்பவர்கள் என்ன சொல்ல விரும்புகிறார்கள் என்பதை அறிந்திருந்தும் சில நேரங்களில் திணற நேரிடும். stammering போன்ற டிசார்டர்கள் ஜெனடிக் வழியாகவும் பரவ வாய்ப்புள்ளது. அதாவது ஒருவர் பேசும்போது தடுமாறினால் நாம் என்ன சொல்ல விரும்புகிறோம் என்பது நமக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் அந்த வார்த்தைகளை பேசுவது கடினமாக இருக்கும். stammering டிசார்டரை அலட்சியப்படுத்தினால் அது ஒருவரின் அன்றாட வாழ்க்கையை மோசமாக பாதிக்கும். stammering எல்லா வயதினரையும் பாதிக்கிறது. ஆனால் இது பெரும்பாலும் 2 முதல் 6 வயது வரையில் இருக்கும் குழந்தைகளில் காணப்படுகிறது. இது குரோத் ரிட்டார்டேஷன் என்று அழைக்கப்படுகிறது. ஸ்டாமரிங்கில் பெரும்பாலான குழந்தைகள் எந்த சிறப்பு சிகிச்சையும் இல்லாமல் அதை விட்டு வெளியேறுகிறார்கள். ஆனால் அவர்கள் புத்தகங்கள் படிக்கும் போது பிரச்சனையை ஏற்படுத்துகிறது. டீனேஜர்ஸ்களில் சிலருக்கு திக்குவாயாக இருக்கக்கூடும். குறிப்பாக வயதானவர்களில் சுமார் 80% ஆண்கள் பாதிக்கப்படுகிறார்கள். பேச்சில் திக்குமுக்காடுவதால் பாதிக்கப்பட்டவர்கள் அடிக்கடி கண்களை சிமிட்டுவார்கள், தாடையை அசைப்பார்கள் அல்லது அர்த்தமில்லாமல் தலையை அசைப்பார்கள். இதனால் இது அவர்களை இன்னும் பலவீனப்படுத்தும். இந்த ஸ்டாமரிங்கை சரி செய்ய ஒரு நல்ல ஸ்பீச் தெரபிஸ்டிடம் சிகிச்சை பெறும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு மற்றும் சுவாச பயிற்சிகள் பெற்று பேசும்போது நல்ல சரளத்தை பெற முடிகிறது. சிபிடி நமது உணர்ச்சியின் சவால்களை நிவர்த்தி செய்கிறது. சரளத்தை மேம்படுத்துவதற்கு காது வழி கருத்துக்களை வழங்கும் மின்னணு சாதனங்கள் பயனுள்ளதாக இருக்கும். இது போன்ற பிரச்சனைகளுக்கு ஸ்பீச் பேத்தாலஜிஸ்ட்களிடம் தீர்வு பெறும்போது நல்ல பலனே கிடைக்கும். அதே சமயம் பேச்சு நுட்பங்கள் மற்றும் தளர்வு பயிற்சிகள் போன்ற சுய உதவி உத்திகளும் பயனுள்ளதாக இருக்கும். குடும்பம் மற்றும் நண்பர்களிடம் நன்றாக பேசி பழகும் போது பேச்சுக்கு நல்ல சூழலை உருவாக்க முடியும். அவ்வப்போது ஏதேனும் ஒரு புத்தகத்தையோ செய்தித்தாளையோ படித்தால் நல்ல மாற்றம் இருக்கும்.
அரசியல் செல்வாக்கு மூலம் ஜெய்ஷா ஐசிசி தலைவரானாரா? ஐசிசி பிரதிநிதிகள் எடுத்த அதிரடி முடிவு.
பிசிசிஐ செயலாளரும் மத்திய உள்துறை அமைச்சரின் அமித்ஷாவின் மகனான ஜெய்ஷா ஐசிசி தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். எல்லாவற்றுக்கும் மேலாக தனது 35 வயதில் ஐசிசியின் தலைவராக இருக்கும் ஜெய்ஷாவுக்கு ஒரு போட்டியாளரும் இல்லை என்பதுதான் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஜெய்ஷா வெறும் 16 வருட கிரிக்கெட் நிர்வாக அனுபவத்தை வைத்துக் கொண்டு எப்படி உச்சத்தை எட்டினார் என மக்கள் மத்தியில் பல கேள்விகள் உள்ளன. ஜெய்ஷா கடந்த 2009ஆம் ஆண்டு ஒரு குஜராத் சங்க நிர்வாகியாக தனது கரியரை தொடங்கியுள்ளார். இன்று ஐசிசியின் தலைவராக போகிறார். பொதுவாகவே ஐசிசி தலைவர் பதவிக்கான தேர்தல் வழிமுறை சுலபமாகவே நடக்கும். ஐசிசியில் இருக்கும் நிரந்தர உறுப்பினர் நாடுகள் மற்றும் அசோசியேஷன் நாடுகள் சேர்ந்து மொத்தம் 17 நாடுகள் உள்பட அங்கமாக இருக்கிறது. இந்த ஐசிசியில் 17 நாடுகளுக்கும் தனித்தனி பிரதிநிதிகள் என மொத்தம் 17 இயக்குநர்கள் இருப்பார்கள்.
அந்த 17 இயக்குநர்கள் தான் ஐசிசி தலைவர் யார் என்பதை நாமினேட் செய்வார்கள். தற்போது 17 நாடுகள் தரப்பில் 16 இயக்குநர்கள் மட்டும் இருக்கின்றனர். ஒருவரின் பதவி மட்டும் காலியாக உள்ளது. இந்த நிலையில் 16 உறுப்பினர்களில் பெரும்பான்மையாக ஜெய்ஷாவையே நாமினேட் செய்திருக்கின்றனர். இதன் மூலமாக போட்டியின்றி ஐசிசி தலைவராக ஜெய்ஷா தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.